அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த செம்மண் பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 50 லட்சம்ங்க. ஏக்கராவே 50-60 லட்சம் ரூபாய்க்கு போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 65 சென்ட்டும் சேர்ந்து 50 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அருமையான செம்மண் பூமி பாருங்கள், மண்ணை பாருங்கள், சூப்பரான மண்ணுங்க, நல்ல லேண்டுங்க, சமசதுரமாக வருங்க. பாருங்கள், அதான் ரோடுங்க, தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக வருங்க. ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சமசதுரமான பூமிங்க. ஒரு மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு அரை கிலோமீட்டர் வருங்க. வில்லேஜ்லேருந்து அரை கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான லேண்டுங்க, சமசதுரமாக வருங்க. ஒரே மட்டமான பூமி. இந்த பூமி சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு இந்த பூமி வந்து எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு குடோன் பர்பஸ்க்குங்க. அந்த பர்பஸ்க்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் அதிகமான லேண்டு வேணும்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா இந்த ப்ரைஸில் நீங்கள் வந்து லேண்டு வந்து தேடி இருப்பீங்க, கிடச்சிருக்காது குறைவான ப்ரைஸ்லேங்க. இந்த லேண்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. ஏக்கராவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்ல 50, 60, 70ன்னு போயிட்டு இருக்குது. நீங்கள் மொத்தமாகவே வந்து ஏறக்குறைய 2 ஏக்கராவுக்கே பக்கமாக வந்துடுதுங்க. ஒரு ஏக்கரா 65 சென்ட்டுங்கிறது மொத்தம் 50 லட்சம்ங்க. இந்த லேண்டு பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த டைம் வந்தீங்கன்னாலும் பார்த்துக்கலாமுங்க. இந்த லேண்டு பட்ஜெட்டு கம்மியின் காரணத்தினால் உடனே முடியறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.